சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைய நிந்தனை சைவ நிந்தனை பராமணமும் தருகனைம்புலன்களுக்கு ஏவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்மொடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமையுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் உழைபுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் ஆகிய பேறுகள் அனைத்தையும் நல்கி வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உவேசா அவர்கள் பிறந்த இந்நாளிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சங்கீதாவின் தோழி பவித்ரா, வணிகவியல் நந்தினியின் தங்கை சங்கீதா, தீபிகாவின் அண்ணன் சரவணன், லலிதாதேவியின் அக்கா பிரியா, மகா, கீர்த்திகாவின் மாமா ஆகியோரும் மணநாள் காணும் கோபி, தமிழ்கணல் தங்கவேலு, வணிகவியல் லலிதாதேவியின் அப்பா அம்மா, ஜெனிஃபரின் அக்கா மைதிலி இணையர்கள், சென்னை ஸ்ரீமதி சக்திநாராயணன் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநீதி நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம்.